திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கற்பகாம்பாளுடனாகிய கபாலீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. கையிலேயே மயிலை ஆடி அமாவாசை அப்பர் பெருமான் கைலாய காட்சியை கண்ட நாளல்லவா? கையிலேயே மயிலை எனும் என்னும் திருத்தலத்திலிருந்தே அந்த கைலாய காட்சியெல்லாம் நாம் சிந்தனை செய்வோம். அப்போது தமிழ்நாடாக இருந்தது காலத்தி. காலத்தி சென்று கண்ணப்ப நானாய கண்ணப்ப நாயனாரையும் காலத்தி பெருமானையும் வணங்கிய நம் திருநாவுக்கரசு நாயனார் அடுத்து எங்கு சென்றார் தெரியுமா? திரு பது பருப்பதம் என்கின்ற ஸ்ரீசைலம் சென்றார். அங்குள்ள பெருமானை வணங்கினார். அதன் பிறகு தெலுங்கு நாடான ஆந்திராவை கடந்து கர்நாடகம் சென்றாருங்க. கர்நாடகத்தில் சென்று திரு கோகரணம் எனும் தலத்தையும் வணங்கினார். எந்த ஒரு வரைபடம் இல்லாத காலத்தில் நம் திருநாவுக்கரசு நாயனார் கைலை காட்சியை காண வேண்டும் என்ற ஆர்வத்தில் தமிழகத்திலிருந்து கைலாயத்திற்கு நடந்தே சென்றாருங்க. காரைக்கால் அம்மையார் சென்றாங்க. அதற்கு பிறகு நமக்கு திருநாவுக்கரசு பெருமான் நாயனார் சென்றாங்க. எந்த வரைபடமும் இல்லைங்க. தமிழ்நாட்டில் காலத்தில் புறப்பட்டு அடுத்தது ஆந்திராவுக்கு சென்று அடுத்தது கர்நாடகத்துக்கு சென்று திரு கோகரணம் என்ற தலத்தில் எழுந்துள்ள பெருமானை வணங்கினார். அடுத்து எங்கு சென்றார் என்பதை நாம் அடுத்த பதிவில் சிந்தனை செய்வோம். திருச்சிற்றம்பலம். கற்பகா அருள் தரும் கற்பகாம்பாளுடைய கபாலீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.